வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நின்றாடு, மன்னவன் முருகனை மன்றாடு. தென்னவன் மகிழ்ந்திட நீயாடு, சேவர் கொடியுடன் சேர்ந்தாடு. மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. செந்தமிழ் கீதம் நான் பாட, சந்தன காவடி தானாட, இந்திரன் குழுவில் மீனாட, தந்தன தாளங்கள் சேர்ந்தாட. மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. கல்லும் மரமும் கனிந்தாட, காவிரி வெள்ளம் புரண்டோட, உள்ளும் புறமும் ஒன்றாக உள்ளே மயிலே நின்றாடு. மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. தும்புரு நாரதர் வந்தாட, துவாரகை கண்ணன் குழலூத, அம்பிகை பாலன் மகிழ்ந்தாட, அறுபடை வீடிலும் நின்றாடு. மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. தங்கச் சரபளி பூண்டவனை, தணிகை மாமலையாண்டவனை, திங்களை அணிந்தோன் திருமகனை தினமும் போற்றி நின்றாடு. மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. கலைமகள் நாவில் கலந்தாட, காசினி மகளும் குழைந்தாட, அலைமகள் அச்சுதனுடனாட, மலைமகள் மணியில் நின்றாட. மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. சரவண பொய்கையில் நானாட, சண்முக நதியினில் அவனாட, வையாபுரியில் நீயாட, வருவான் சரவணன் விளையாட. மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு.